வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு பஞ்சாங்கம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பஞ்சாங்கம் அப்படிங்கிறது முன்பு அறுபது வருடங்கள் நடந்தது, இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிறது. இதனுடைய கூட்டு தொகுப்பு இனி நடக்க இருக்கக்கூடிய நிகழ்வுகளை குறிப்பிடக்கூடியது பஞ்சாங்கம். இதில் பஞ்சாங்கம் அப்படிங்கிறது பஞ்ச யோகங்கள் அப்படிங்கிறாங்க. பஞ்ச அம்சங்கள், அஞ்சு விதமான அம்சங்களை குறிக்கக்கூடியது. என்னென்ன அப்படின்னா வாரம், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம். வாரம் ஏழு நாட்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆதிவாரம் ஞாயிறு முதல் சனிக்கிழமை வரை உள்ளது ஏழு நாட்கள். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா திதி தேய்பிறை வளர்பிறையை பொறுத்து பதினைந்து திதிகள் இருக்குது. அப்படின்னா அமாவாசையிலிருந்து வரக்கூடிய பௌர்ணமியை நோக்கி வரக்கூடிய பதினைந்து திதிகள் வளர்பிறை, பௌர்ணமியிலிருந்து அமாவாசையை நோக்கி வரக்கூடிய பதினைந்து திதிகள் தேய்பிறை. நான் அமாவாசையும் பௌர்ணமியும் சேர்த்து தான் பதினைந்து திதிகள்னு சொல்கிறேன். நட்சத்திரம் மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் நான்கு பாதங்கள். அப்போ மொத்தம் பனிரெண்டு ராசிகளுக்கு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு நூற்றி எட்டு பாதங்கள் இருக்கும். ஒவ்வொரு ராசி மண்டலத்துக்கும் ஒன்பது பாதங்கள் கூட்டினீங்கன்னா நூற்றி எட்டு பாதங்கள் வரும். அதுக்கு அடுத்தபடியாக யோகம், அமிர்த யோகம், சித்த யோகம், மரண யோகம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. கரணம், திதியில் பாதி கரணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. திதியில் பாதி கரணம் அப்படின்னா பதினஞ்சு பதினஞ்சு முப்பது திதிகள், அப்போது அறுபது கரணங்கள் இருக்கும். தேய்பிறை வளர்பிறையை பொறுத்து கரணங்களும் மாறும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது பஞ்சாங்கத்தில் இரண்டு விதமான பஞ்சாங்கங்கள் நம் பஞ்சாங்கம் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். ஒன்று வந்து சுத்த வாக்கிய பஞ்சாங்கம், இன்னொன்று திருக்கணித பஞ்சாங்கம். சுத்த வாக்கிய பஞ்சாங்கம் முன்புல இருந்து இருக்கக்கூடியது. திருக்கணித பஞ்சாங்கம் திருத்தி எழுதப்பட்டது, கால்குலேஷன் ஃபார்முலாஸ் கால்குலேஷன் சம்மந்தப்பட்டது திருக்கணித பஞ்சாங்கம். ஸோ இதுதான் பஞ்சாங்கத்தினுடைய முழு விளக்கம், ரைட்டுங்களா? அப்போது இந்த அஞ்சு விதமான அம்சங்களை பொறுத்து தான் நமக்கான பஞ்சாங்கம் அமைக்கப்பட்டிருக்கு. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா சூரியனுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா தட்சிணாயனம் உத்தராயணம் அதை பொறுத்தும் பஞ்சாங்கத்தினுடைய நிலைகள் மாறுது. தட்சிணாயன காலகட்டம் ஆடி முதல் ஐப்பசி வரை. உத்தராயண காலம் வந்து தை முதல் ஆனி மாதம் வரையிலும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.